அரசாங்க வேலை வேணும்னு நிறைய பேர் வந்து கஷ்டப்பட்டு எக்ஸாம் எழுதி எக்ஸாம் எழுதியும் சில பேருக்கு வந்து தோல்வி தான் அடைஞ்சிருக்காங்க. அரசாங்க வேலை கிடைக்கிறதுக்காக இருபத்தி ஏழு முறை இந்த மந்திரத்தை தினமும் உங்க வீட்டு பூஜை அறையில் உட்கார்ந்து சொல்லுங்க, கண்டிப்பாக நடக்கும். நம்பிக்கையுடன் செய்யுங்க. என்னன்றது இந்த வீடியோக்குள்ள பார்க்கலாம் வாங்க. என்னதான் கை நிறைய சம்பாதித்தாலும் அரசாங்க சம்பளத்தை பெறுவது என்பது தனி சிறப்பு. பலரும் அரசாங்க வேலையில் சேர வேண்டும் என்பதற்காக பல நாட்கள் கஷ்டப்பட்டு படித்து பரீட்சையும் எழுதுவார்கள். இதில் வெற்றி பெறுபவர்களுக்கு அரசாங்க வேலை கிடைக்கும். தோல்வி பெறுபவர்கள் திரும்ப திரும்ப முயற்சி செய்து கொண்டு இருப்பார்கள். அப்படி பல முறை முயற்சி செய்தும் அவர்களுக்கு அரசாங்க வேலை கிடைக்கவில்லை என்னும் பட்சத்தில் இந்த பாடலை பாராயணம் செய்தால் அரசாங்க வேலை கிடைக்கும். அரசாங்க வேலை கிடைக்க வேண்டும் என்றால் ஒருவருடைய ஜாதகத்தில் சூரிய பகவான் வலுவாக இருக்க வேண்டும். சூரிய பகவான் குருவுடன் சேர்ந்திருந்தாலோ அல்லது குருவின் பார்வை படும்படி இருந்தாலோ புதனுடன் சேர்ந்திருந்தாலோ அவர்கள் எடுக்கும் முயற்சிகள் வெற்றிதான். விரைவிலேயே அரசாங்க வேலை கிடைக்கும் என்று சொல்லப்படுகிறது. அதே சமயம் சூரிய பகவான் கேதுவுடனோ ராகுவுடனோ அல்லது சனி பகவானுடனோ சேர்ந்திருந்தால் பல ஆண்டுகள் கஷ்டப்பட்டு படித்தாலும் வேலை கிடைப்பதில் ரொம்ப டவுட் தான் என்று ஜாதகத்தில் சொல்லப்படுகிறது. மேலும் ஒருவருடைய ஜாதகத்தில் ஒன்பதாம் பாகமானது வலுப்பெற்று இருந்தால் அவர்களுக்கு அரசாங்க வேலை கிடைக்கும் என்றும் சொல்லப்படுகிறது. அப்படி ஒன்பதாவது பாகம் வலுப்பெற்று இருக்க வேண்டும் என்றால் தான தர்மங்கள் செய்ய வேண்டும். அதோடு மட்டுமல்லாமல் இறைவனின் நாமங்களையும் மந்திரங்களையும் உச்சரித்து கொண்டே இருக்க வேண்டும். அப்படிப்பட்ட ஒரு வழிபாட்டை பற்றி தான் நாம் இந்த பகுதியில பார்க்க போறோம். பொதுவாக நம்முடைய ஜாதகத்தில் ஆயிரம் பிரச்சனைகள் இருந்தாலும் கடைசியாக நாம் தெய்வத்திடம் சரணாகதி அடைந்து விட்டோம் என்றாலே அந்த ஜாதகத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அனைத்துமே நீங்கிவிடும் என்று சொல்லப்படுகிறது. முழு மனதோடு தெய்வத்தின் நாமத்தை நாம் உச்சரிக்கும் பொழுது நமக்கு ஜாதகத்தில் இருக்கக்கூடிய பாதகமான சூழ்நிலையும் சாதகமாக மாறிவிடும் என்பது அனுபவபூர்வமாக கண்ட உண்மை. அப்படி இருக்கும் பொழுது அரசாங்க வேலை கிடைக்க வேண்டும் என்று நினைப்பவர்கள் சூரிய பகவானை தங்களுடைய ஜாதகத்தில் வலுப்பெற செய்ய வேண்டும். அப்படி சூரிய பகவானை வலுப்பெற செய்ய வேண்டும் என்றால் அதற்காக நாம் பாராயணம் செய்ய வேண்டியது லலிதா சகஸ்ரநாமம். தினமும் காலையில் லலிதா சகஸ்ரநாமத்தை போட்டு முழுவதையும் கேட்பது அரசாங்க வேலைக்கு மட்டுமல்லாமல் பல நன்மைகளையும் நமக்கு ஏற்படுத்தும். இதில் அம்பிகையின் நாமங்கள் மட்டுமே தொடர்ச்சியாக வரும். எப்படி விஷ்ணு சகஸ்ரநாமம் இருக்கிறதோ அதே போலத்தான் இதில் லலிதா சகஸ்ரநாமம். இந்த லலிதா சகஸ்ரநாமத்தில் ஒரு குறிப்பிட்ட நான்கு நாமங்களை நாம் தினமும் கூறி வந்தோம் என்றால் சூரிய பகவானின் அருள் நமக்கு கிடைக்கும். அதனால் அரசாங்க வேலையோ பதவி உயர்வு கிடைப்பதற்கு உரிய வாய்ப்புகள் அதிகப்படி உண்டு. என்ன நாமம் என்றது நான் இப்போ உங்களுக்கு சொல்றேன், நல்லா கேட்டுக்கோங்க. ராஜ ராஜேஸ்வரி, ராஜ்ய தாயினி, ராஜ்ய வல்லபா, ராஜத் கிருபா, ராஜபீட நிவேதிதா நிச்சாச்சிரிதா ராஜராஜேஸ்வரி ராஜ்யதாயினி ராஜ்ய வல்லபா ராஜஸ்கிருபா ராஜபீடா நிவேஷிதா நிஜாஸ்ரிதா. இந்த நாமத்தை நாம் தினமும் காலையில் சுத்தமாக குளித்து முடித்துவிட்டு பூஜை அறையில் ஒரு விளக்கு ஏற்றி அமர்ந்து ஒன்பது முறை அல்லது இருபத்தி ஏழு முறை பாராயணம் செய்ய வேண்டும். மேலும் அரசாங்க வேலைக்காக முயற்சி செய்பவர்கள் படிக்க அமர்வதற்கு முன்பாக இந்த நாமத்தை சொன்ன எண்ணிக்கையில் கூறி வரும் பொழுது அவர்கள் எடுத்த முயற்சி கண்டிப்பாக வெற்றியடையும். விரைவிலேயே அரசாங்க வேலையும் கிடைக்கும். வழிபாடுகளை செய்ய இயலாதவர்கள் அன்றாடம் தெய்வத்தின் நாமத்தை உச்சரித்தாலே அந்த வழிபாட்டிற்கு பலனை பெற முடியும் என்று நம்பிக்கையுடன் இந்த லலிதா சகஸ்ர நாமத்தையும் முழு மனதோடு பாராயணம் செய்து நினைத்த அரசாங்க வேலையும் பதவி உயர்வையும் பெறலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.